வணக்கம்.
வணக்கம். இன்று 16ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு.
இது ஸ்ரீலங்கா டிசைட்ஸ்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள்.
நான் தனுஷியா ஞானசேகரன்.
நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக
முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ 1 ரூபாய் 330.
அரசியல் அனுகூலங்களுக்காக வழங்கப்பட்ட பார் அனுமதி பத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் ரத்து செய்யப்படும். சஜித் பிரேமதாச உறுதி. தொங்கு பாலத்தின் எஞ்சியுள்ள பகுதியை கடப்பதற்கு மக்களிடம் ஆணை கோருகின்றார் ரணில். வெற்றி நெருங்கியுள்ளதால் எதிர்த்தரப்பு வேட்பாளர்கள் குழப்பமடைந்துள்ளனர். அக்குரசையில் அனுர தெரிவிப்பு. சஜித்திற்கு ஆதரவு மீண்டும் உறுதிப்படுத்தியது இலங்கை தமிழரசு கட்சி. அறிவிப்பை வெளியிட்ட மாவை சில மணித்தியாலங்களில் அரியநேத்திரனுக்கு ஆதரவாக பிரசாரம். துனித் மற்றும் ஹர்ஷிதா கடந்த மாதத்தின் சிறந்த கிரிக்கெட் வீரர் மற்றும் வீராங்கனையாக ICCயினால் தெரிவு.
News First headlines.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ 1 ரூபாய் 330.
Sri Lanka decides.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா இன்று அறிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கான 6 பேர் கொண்ட குழு வவுனியாவில் இன்று கூடிய பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கான 6 பேர் கொண்ட குழு வவுனியாவில் இன்று கூடியது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ். ஸ்ரீதரன், ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கம், சிரேஷ்ட துணைத் தலைவர் CVK Sivagnanam, Batticaloa மாநகர முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர்.
இலங்கையில் எதிர்வரும் 21/9/24 திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இத்தேர்தலில் 3 பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பரிசீலிக்கப்பட்டன. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் தமிழ் மக்களின் பிரதேசங்களின் பொருளாதார மேம்பாடு பற்றி கவனம் செலுத்தப்பட்டது. 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக அமலாக்கும் என கூறப்பட்டுள்ளது. ஒற்றையாட்சி மற்றும் புத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளமை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதனவாகும். இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வாக தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் சமஷ்டி கட்டமைப்பின் மூலம் தீர்வு காணப்படுதல் வேண்டும் என்பது பிரதானமாகும். இவ்விடயங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க ஆகியோருடனும் நேரடியாக பேச்சுக்கள் இடம்பெற்றன. இணைப்பாட்சி அடிப்படையிலான சமஷ்டி கட்டமைப்பில் முழுமையான தன்னாட்சி சம்பந்தமாக தொடர்ந்து போராடி வந்துள்ளோம். ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் பொருட்டு தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் தீர்வுக்கான பிரேரணை முன்வைக்கப்படுதல் வேண்டும். முஸ்லிம் சமூகத்துடனும் மலையக தமிழர்களுடனும் இணைந்து செயல்படுதல் வேண்டும். 13வது அரசியல் திருத்தம் அரசியலமைப்பின் ஒற்றையாட்சிக்கு உட்பட்டது. இதனை அரசியல் தீர்வாக எம்மால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. தமிழினத்தின் பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வொன்றை அடையும் வரை இந்திய அரசின் நட்புறவுடன் 13வது திருத்த சட்டத்தின் மூலம் நடைமுறையில் இருக்கும் மாகாண அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைக்குட்படுத்த நாம் முழு ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எம்மால் பரிசீலிக்கப்பட்ட 3 பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எதுவும் எமது அடிப்படை அரசியல் கோரிக்கைகளை முழுமையாக உள்ளடக்கவில்லை என்பதை கருத்தில் கொள்கின்றோம். ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் விஞ்ஞாபனம் ஒப்பீட்டு ரீதியில் ஓரளவு திருப்தியாக காணப்படுகிறது. எனவே செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பின் போது ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரிப்பது என்ற எமது கட்சியின் மத்திய குழு தீர்மானத்திற்கு அமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்கை அவருக்கு வழங்க வேண்டும் என அன்புடன் கோருகின்றோம். ஒற்றுமையுடன் நாங்கள் இப்போது குறிப்பிட்ட விடயங்களை உள்வாங்கி நீங்கள் இந்த தேர்தலில் பங்கு கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய மக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
6 பேரும் இதுக்கான ஒப்புதலை அளித்திருக்கிறார்களா அல்லது 5 பேர் தான்?
5 பேர், 5 பேர் தான்.
மற்றவர் அதாவது ஸ்ரீதரன் எம்பி எவ்வாறான நிலைப்பாடு?
அவர் தன்னுடைய இணக்கப்பாடு இதுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மத்திய குழுவிலே கடந்த 1ஆம் தேதி எடுக்கப்பட்ட தீர்மானம் பிழை என்று நான் எழுத்து மூலமாகவும் வழங்கியிருக்கிறேன். காரணம், நான் அந்த நேரம் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவராக நான் எழுத்து மூலம் வழங்கித்தான் பிரித்தானியா சென்றிருந்தேன். 6ஆம் தேதி நான் திரும்புவேன், 7ஆம் தேதி வரையும் கூட்டங்கள் எதையும் வைக்க வேண்டாம், அப்படி கூட்டங்கள் வைத்தாலும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாது என்று பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு உறுதிமொழி தந்திருந்தார். 26ஆம் தேதி நான் மாவை சேனாதிராஜா அவர்களை தற்போதைய தலைவரை சந்தித்து பேசிய பொழுதும் சொன்னார், தீர்மானங்கள் எதுவும் நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம், ஆனால் சில விடயங்கள் தொடர்பாக பேச இருக்கிறோம் என்று. அது 18ஆம் தேதி மத்திய குழு கூட்டத்திலே 6 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த குழு கூட கூடி தீர்மானம் எடுக்காத நிலையில் மத்திய குழுவில் அவசர அவசரமாக யாருடைய தேவைக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்தார்களோ சஜித் பிரேமதாசாவுக்காக தீர்மானத்தை எடுத்தார்கள். நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், ஒரு பொது வேட்பாளரை ஏன் நிறுத்த வேண்டும் என்பதில் நான் மிக தெளிவான எண்ணங்களை கொண்டிருந்தேன். அதனை இப்பொழுதும் கொண்டிருக்கிறேன். அதற்காக நான் இன்றும் கூட்டத்திலே அதனை வலியுறுத்தி அவர்களோடு சேர்ந்து நான் சொன்னேன், என்னுடைய கருத்து எதிரானது என்பதை பதிவு செய்யுங்கள். ஸ்ரீதரன் இதனை ஏற்கவில்லை. அவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக இல்லை. தென்னிலங்கையினுடைய வேட்பாளர்கள் யாருக்கும் 39 வேட்பாளர்களில் அவர் தன்னுடைய பொது வேட்பாளருக்கு மட்டும்தான் ஆதரவாக இருக்கிறார் என்பதை பதிவு செய்யுங்கள் என்று குறிப்பிட்டு நான் அந்த கூட்டத்திலிருந்து நான் என்னுடைய நேரம் முடிய புறப்பட்டிருக்கிறேன்.
இதனிடையே தமிழ் தேசிய பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனின் தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்று கிளிநொச்சி பசுமை பூங்கா வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவும் கலந்து கொண்டிருந்தார்.
நாங்கள் எங்களுடைய விடுதலைக்காக எங்களுடைய உயிரை அர்ப்பணித்து எந்த தீர்மானங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த விடுதலைக்காகவே எங்களுடைய மக்களும் நாங்களும் எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை நிரூபித்த பொழுதுதான் இந்த சந்தர்ப்பத்திலும் நான் இந்த நிகழ்ச்சியிலும் இந்த மக்களை ஆதரிப்பதற்காக அவர்களோடு சேர்ந்து வேலை செய்வதற்காக ஒற்றுமையின் பேரால் நான் இந்த சந்தர்ப்பத்திலே இங்கே வந்து என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கின்றேன்.
இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறது. ஆனா அதுல இருக்கிறவர்கள் ஒரு பக்கம் பொது வேட்பாளருக்கு ஆதரிக்கிறார். தலைவர் தமிழரசு கட்சியுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா ரணில் விக்ரமசிங்க தான் வெல்லுவார் என்றதை சொல்றார். அப்ப இன்னைக்கு தமிழரசு கட்சியுடைய முடிவுகளே வேறு வேறையா இருக்கு. அப்ப தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகள், ஏகோபித்த பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்க? தமிழ் மக்களுக்கு சரியான வழியை காட்ட வேண்டியவர்கள் எங்க? இன்னைக்கு எல்லாரும் வாக்க சிதறடிக்கிற நிகழ்ச்சி நிரல்ல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
சஜித் பிரேமதாசக்கு ஆதரவு தாராக முடிவெடுத்து போட்டு அதே நேரம் அனுரகுமாரா பட்டியும் வந்து புகழ்றாங்க. அப்ப இது என்ன நடக்குதுன்னா, ஒரு சிங்கள மக்கள் மட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்து வாக்குகள் விழாமல் சஜித் பிரேமதாசவுக்கு வரக்கூடிய வாக்குகளை ஏதோ ஒரு வகையில் வந்து குழப்பி சஜித் பிரேமதாசாவுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கக்கும் விட வாக்குகள் வரக்கூடாதுன்றதுக்கு தமிழ் தேசியவாதிகள் சஜித் பிரேமதாசோட இருக்கினம். அப்படியாக இருந்தால் சஜித் பிரேமதாச எந்த அளவு தூரத்துக்கு சிங்கள தேசியவாதத்துக்கு நேர்மையாக நடந்து கொள்வார் என்றது குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க நோக்கி இல்லாட்டி அவருக்கு சஜித் பிரேமதாசக்கு போகாமல் தடுக்கிறதுக்குரிய ஒரு முறைமையை கையாளுறதும் நடந்து கொண்டிருக்கின்றது.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனின் தேர்தல் பிரசார கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்றது.
யாழ் தொண்டமானாறு பொது மண்டபத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் CB Vigneswaran, சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த சர்வதேசம் என்று சொல்லுகின்ற அந்த அரசாங்கம் இருக்கல்லோ, அந்த 21 நாடு 22 நாடுகள் சேர்ந்துதான் எங்களை முள்ளிவாய்க்காலில் அழித்து இனப்படுகொலை செய்தவர்கள். ஆனால் இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தம் கொடுத்து உங்களுக்கான தீர்வை தருகின்றோம் என்று அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் சர்வதேசத்தை ஏமாற்றியவர்கள் இந்த இலங்கை அரசாங்கம். இந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் எங்கள் தலைவர் சம்பந்தனை அவர்கள் பல முறை பேசி இருக்கின்றார். ஆகவே சர்வதேசத்துக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கின்றது. நீங்களும் சேர்ந்தான் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஏமாற்றத்தின் விளைவுதான் இந்த முடிவு. இந்த முடிவையாவது நீங்கள் பார்த்து இன்னும் இந்த அடுத்த 10வது ஜனாதிபதி தேர்தல் வருவதற்கிடையிலாவது எங்களுக்கு ஒரு தீர்வை தாருங்கள் என்று கூறுவதற்காக ஒரு வாய்ப்பாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கின்றோம். ஒரு முடிவெடுத்தால் ஒரு முடிவாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கும் இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. சில அண்ணன் மச்சான் மாமன் வந்து சொல்லுவார்கள், அதை நீங்கள் பரவாயில்லை, நீங்கள் சங்கத்து தான் போடுங்கோ, ஆனால் ரெண்டாம் மூன்றாம் இலக்கத்தை எங்களுக்கு போடுங்கன்னு சொல்லுவார். நீங்கள் அதுக்கு தெளிவு சாக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு ரெண்டாம் மூன்றாம் தெரிவு தேவைப்படாது.
எமது தமிழ் பொது வேட்பாளருக்கு 6 லட்சத்துக்கு மேல் எமது தமிழ் பேசும் மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. மாம்பழங்கள் அதிகம் காணப்படும் மரத்துக்குத்தான் கல்லடி விழும். மக்களின் செல்வாக்கு திரு அரியநேத்திரன் அவர்களுக்கு அதிகரித்ததால் தான் பொறாமையும் பொறுப்பற்ற சிந்தனைகளும் திரு சுமந்திரனையும் திரு சாணக்கியனையும் பீடித்துள்ளன என்று நம்புகின்றேன். ஆனால் அவர்களால் தமிழ் மக்களின் ஒற்றுமையையும் ஒருங்கிணைந்த செயற்பாட்டையும் சீர்குலைத்து விட முடியாது. இந்த தேர்தலுடன் வடகிழக்கு தமிழ் மக்களின் வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயமே திறக்கப்பட போகின்றது.
13வது திருத்தத்தை நிராகரிப்பதற்கு தயாரில்லாத தரப்பினரை தமிழ் தரப்பு பொது வேட்பாளருடன் இருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கின்றார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி ஒரு வேட்பாளர் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த வேட்பாளருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்திகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து நேற்று வரைக்கும் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை வலியுறுத்துகிற தரப்பு நேற்று வரைக்கும் அந்த தரப்புக்குள்ள வந்து ஒரு 2 கிழமைக்கு முன்னம், இந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு 2 கிழமைக்கு முன்னம் ரணில் விக்ரமசிங்கன்ற ஆட்சி தான் மிக சிறந்த ஆட்சி என்று சொல்லக்கூடிய தரப்புகள் வந்து அதுக்குள்ளே நிற்கணும். நேற்று முந்த நாளும் வந்து ரணில் விக்ரமசிங்கோட சந்திச்சு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துகிற தரப்புகள் வந்து அங்கே நிற்கணும். அப்படிங்க சொல்ற 13ஆம் திருத்தத்தை எந்த ஒரு இடத்திலையும் வந்து விட்டு கொடுக்காத தரப்புகள் அங்கே இருக்கிறோம். முழு பேரும் 13ஆம் திருத்தத்தை நிராகரிக்கிறதுக்கு தயாரில்லாத தரப்புகள் இருக்கிறோம். 13ஆம் திருத்தம் தான் கடந்த 87ஆம் ஆண்டுல இருந்து தோத்து போன தமிழ் மக்களுக்கு ஒரு சாவுக்கேடாக இருக்கக்கூடிய ஒரு முறை.
விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடர்கின்றன. பார் அனுமதி பத்திரங்கள் உள்ளிட்ட அரசியல் லாபத்துக்காக வழங்கப்பட்ட சலுகைகளை தாம் ஆட்சிக்கு வந்தவுடன் சட்ட ரீதியாக நீக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அனுராதபுரத்தில் இன்று தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பிரசார கூட்டம் அனுராதபுரத்தில் இன்று நடைபெற்றது.
බලගන්වන්නට සැරසෙන්, දියුණුව යළි කැඳවන්නට සැරසෙන්, සමගිය බලගන්වා නිති සැරසෙන්, ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන්.
ඔය හොර බාර් පර්මිට්, හොර වයින් ස්ටෝර්ස් පර්මිට්
அரசியல் லாபத்திற்காக வழங்கப்பட்ட திருட்டு பார் அனுமதி பத்திரங்கள், திருட்டு வைன் ஸ்டோர்ஸ் அனுமதி பத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளையும் நாம் அகற்றுவோம் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறேன். ரணில் அனுர டீல், இருவரும் அரசியல் குடும்பம் நடத்துகின்றனர். நாம் இருவரும் இணைந்து எப்படியாவது சஜித் பிரேமதாசவை தோற்கடிக்க வேண்டும் என்ற டீல் அவர்களிடம் உள்ளது. இந்த திருட்டு டீலுக்கு இடமளிப்பீர்களா? 21ஆம் திகதி வரை தேனிலவை கொண்டாடுங்கள். 21ஆம் திகதி இந்த திருட்டு தேனிலவை மக்கள் முடித்து வைப்பார்கள் என்பதனை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த திருட்டு டீல்காரர்களுக்கு வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணாக்க வேண்டாம். நாம் வெற்றி பெறுவோம் என்பதனை அனைவரும் அறிவார்கள். சோளம் அறுவடை செய்கின்ற காலப்பகுதியில் வெளிநாட்டிலிருந்து சோளம் இறக்குமதி செய்யும் ரணில் விக்ரமசிங்கவுடன் அனுரகுமார திசாநாயக்க டீல் போட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க பதுளை மாவட்ட உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கும் இதனையே செய்திருந்தார். தம்புள்ளையில் வெங்காய செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு இதனையே செய்திருந்தார்.
දමුල්ලේ ලූණු ගොවියටත් කරනවා. අපට බදු ගහලා
எம்மீது வரி விதித்து எம்மை வாழ முடியாத இளைஞர்களாக மாற்றி தற்போது இயலும் sri Lanka என கூறுகின்றனர். அவரோடு உள்ளவர்கள் யார்? இ விசா மோசடியில் கோடிக்கணக்கில் சம்பாதித்தவர்கள், வரி செலுத்தாமல் கோடிக்கணக்கில் சம்பாதித்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவோடு இருக்கின்றனர். அவர்களே இயலும் sri Lanka குழுவினர். ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற மாட்டார் என்பதை மொட்டுவின் பழைய உறுப்பினர்களுக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிலருக்கும் கூறிக்கொள்கின்றேன். மூன்றாம் இடமா நான்காம் இடமா என்பதே அவருக்குள்ள பிரச்சனையாகும். உங்களது வாக்குகளை வீணாக்க வேண்டாம். வாக்குகளை வீணாக்கி அனுரகுமார திசாநாயக்க நன்மை அடையும் வகையில் செயற்பட வேண்டாம். உங்கள் வாக்குகளை சஜித் பிரேமதாசவுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
අපි ඔබෙන් ඉල්ලා හිටිනවා.
අපේ හිටපු නායකයා
எமது முன்னாள் தலைவர் இயலும் sri Lanka என கூறுகின்றார். ரணிலால் முடியுமா இல்லையா என்பது தொடர்பில் நாம் அறிவோம். அவர்களது பிரச்சார அலுவலகம் மூடப்பட்டுள்ளது. இயலும் sri Lanka பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் தற்போது எம்முடன் வேலை செய்கின்றனர். அவருடன் வேலை செய்ய முடியாது என அவர்கள் கூறுகின்றனர்.
එක බෑ කියලා.
டீல் அரசியல் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரல பதுளையில் இன்று தெளிவுபடுத்தினார்.
ரணில் ராஜபக்சவா அல்லது சஜித் ராஜபக்சவா என நான் கேட்க வேண்டியுள்ளது. அண்மையில் ஒரு கதை அடிபட்டது. சஜித் பிரேமதாச நாமல் ராஜபக்சவுடன் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டதாக கூறப்பட்டது. எனக்கு மற்றொரு விடயம் நினைவிற்கு வருகின்றது. அவரை ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவராக்கி முன்னோக்கி கொண்டு வர நாட்டு மக்கள் பாடுபடவில்லை. மறந்துவிட வேண்டாம், அந்த அனைத்தையும் சிரச ஊடக அலைவரிசையே செய்தது என்று சஜித் ஆரம்பத்தை மறந்துள்ளார். அவர் இன்று ஹிருவிடம் அனுகூலம் பெற வேண்டும் என்பதற்காக சிரச அலைவரிசை ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக நடத்துகின்ற சட்டன நிகழ்ச்சிக்கு அவர் செல்ல மாட்டாராம். அப்படியாயின் சஜித் ராஜபக்சவாகியுள்ளார், நாமல் பிரேமதாசவாகியுள்ளார், ரணில் என்னவாகியுள்ளார் என நாம் கேட்கின்றோம். ஆகவே உங்களிடம் நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். டீல் அரசியலை இந்த நாட்டில் நிறுத்த வேண்டும். டீல் அரசியல் ஒருபோதும் ரணில் விக்ரமசிங்கவிடம் இருக்கவில்லை. நாட்டின் பெரும்பான்மை மக்களது விருப்பத்தை பெற்றுக் கொள்வதற்காகவே அவர் மீண்டும் வந்துள்ளார். நினைவிற்கொள்ளுங்கள், இம்முறை தவறவிட்டால் மீண்டும் ரணில் விக்ரமசிங்க திரும்பி பார்க்க கூட முயற்சிக்க மாட்டார் என்பதை நன்கு நினைவிற்கொள்ளுங்கள். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் sri Lanka மக்கள் சந்திப்பின் மற்றொரு கட்டம் இன்று பிற்பகல் பதுளையில் நடைபெற்றது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குகின்ற கட்சிகள் சார்பில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலர் இதன்போது கருத்து தெரிவித்தனர்.
වික්‍රමසිංහ මැතිතුමාට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට, මීළඟ ජනාධිපතිතුමාට.
මෙදා පාර ඔබතුමාලට පුංචි අනාවැකියක්
இம்முறை நான் உங்களிடம் சிறு எதிர்வு கூறலை முன்வைக்கின்றேன். இன்னும் 5 நாட்களில் 60 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று உங்கள் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவார் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன். ரகசியமாக இந்த முழு நாடும் ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்கின்றது என்பது மிகவும் தெளிவான கருத்து கணிப்புகளின் மூலம் இன்று நிரூபணமாகியுள்ளது. நினைவிற்கொள்ளுங்கள், அனுரகுமார இன்று இந்த நிலைமைக்கு வந்திருப்பதற்கும் அவரது கூட்டத்துக்கு மக்கள் செல்வதற்கும் காரணம் சஜித்தின் இயலாமை என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். சஜித் எதிர்க்கட்சி தலைவர் என்றால் எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரையும் அவர் தம்மிடம் ஈர்த்திருக்கலாம். ஆனால் வரலாற்றின் முதல் தடவையாக மூவர் போட்டியில் இறங்கியுள்ளனர். முற்றிலும் சஜித்தின் இயலாமையினாலேயே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ඇවිල්ලා තියෙන්නේ. ඒ තනිකරම සජිත්ගේ නොහැකියාව නිසා වෙච්ච දෙයක් කියන එක මතක තියාගන්න.
ඔක හැම එක්කෙනාම
කුණු වටේ කතාව දන්නව නේද? තාම වැල් පාලමේ ඉන්නේ.
அனைவருக்கும் கதை தெரியும் அல்லவா?
තව ටිකක් යන්න තියෙනවා, පාලම හෙලවෙනවා.
இன்னமும் தொங்கு பாலத்தில் இருக்கின்றோம்.
ඒක ස්ථිර කරගන්න තමයි අපි සිලින්ඩරේ ගෙනත් තියෙන්නේ.
இன்னும் சற்று தூரம் செல்ல வேண்டியுள்ளது. பாலம் ஆடுகிறது. அதனை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகவே நாம் சிலிண்டரை கொண்டு வந்துள்ளோம்.
දැන් මේ වැල් පාලමෙන් එනකොට කුණු වටේ කතාව නෙමෙයි, ළමයා ගන්න නතාලියලා දෙන්නෙක් ඉන්නවා.
இந்த தொங்கு பாலத்தில் வரும்போது கதையில் போன்று அல்ல, பிள்ளையை வாங்குவதற்காக 2 நட்டாலியாக்கள் இருக்கின்றனர்.
පැනලා ගිය නතාලියලා දෙන්නෙක්ම ඉන්නවා.
தப்பியோடிய நட்டாலியாமார் இருவர் உள்ளனர்.
මේ ළමයා අරගෙන යන්න. මොකක්ද ඒ දෙන්නට කරන්නේ?
இந்த பிள்ளையை வாங்கிச் செல்வதற்காக இருக்கின்றனர்.
ඒගොල්ලන්ට අදහස් නැහැ.
அவர்கள் இருவருக்கும் என்ன செய்வது?
ඒගොල්ලෝ කියන්නේ අපි බදු අඩු කරනවා. මමත් කැමති බදු අඩු කරන්න කියලා කරන්න.
அவர்களிடம் திட்டங்கள் இல்லை. வரிகளை குறைப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். நானும் வரி குறைப்பை விரும்புகிறேன். ஆனால் எமது உடன்படிக்கைக்கு அமைய அதனை செய்ய முடியாது.
අපිට ශක්තිමත් කරන්න යන්න තියෙනවා.
ரூபாவின் பெறுமதியை வலுப்படுத்த வேண்டும்.
මේ එක්කෙනෙක්ටවත් මේ IMF එකෙන් බලය ලැබෙන්නේ නැහැ මේක කරන්න.
முன்னோக்கி செல்ல வேண்டியுள்ளது. இவர்களில் ஒருவருக்கேனும் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து அதனை செய்வதற்கு அதிகாரம் கிடைக்காது.
බොරු කර කර ඉන්නේ. මං අහන්නේ ඒ අය කෙරෙහි විශ්වාසයක් තියෙනවද? කොමනාද පැනලා ගිහින් ප්‍රජාසරයක් මෙතෙක් කලින් IMF සංවිධානයේ
பொய் கூறிக்கொண்டிருக்கின்றனர். அப்படியாயின் அவர்களை நாம் நம்ப முடியுமா? அதனை நான் வினவுகின்றேன். தப்பிச் சென்று திட்டங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தனர். சர்வதேச நாணய நிதியம் 3 நிபந்தனைகளை புதிய அரசாங்கத்திற்கு விதித்துள்ளது. இந்த திட்டத்தின் நோக்கங்களை பாதுகாக்க வேண்டும்.
දාලා තියෙනවා අලුත් ආණ්ඩුවට. මේ වැඩසටහනේ අරමුණු ආරක්ෂා කරන්න.
எமது திட்டத்தின் நோக்கங்களை பாதுகாக்க வேண்டும். அவர்கள் இருவரால் அதனை செய்ய முடியுமா?
අරමුණු ආරක්ෂා කරලා කියලා දෙන්න.
நட்டாலியா மாறினால் அதனை செய்ய முடியுமா? அவர்களால் அதனை அடைய முடியுமா?
මේ වැඩ කටයුතු ශක්තිමත් කර ගැනීම එයාට කරන්න පුළුවන්.
நாம் அல்லவா அதனை செய்ய வேண்டும். மறுசீரமைப்புகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும்.
අපිනේ කරන්න ඕනේ ප්‍රතිසංස්කරණ අඛණ්ඩව සිදු කිරීම.
எமது மறுசீரமைப்புகளை தொடர வேண்டும். அந்த 2 நட்டாலியா மாறினால் அதனை செய்ய முடியாது.
අපේ ප්‍රතිසංස්කරණ ගෙනියන්න. ඔය නටාලියා දෙන්නට බෑනේ.
பிள்ளையை வாங்கிச் செல்வதற்கு அவர்களால் முடியாது.
ළමයා ගෙනියන්න බෑනේ.
அவர்களுக்கு அந்த உரிமை இல்லை அல்லவா?
අයිතියක් නෑනේ. මේ රටේ ස්ථාවරභාවයක් ඇති කරලා ඉදිරියට ගෙනියන්න තමයි මං මේ වරම ඉල්ලන්නේ.
இந்த நாட்டில் ஸ்திர நிலையை ஏற்படுத்தி முன்னோக்கி செல்வதற்காகவே நான் ஆணையை கோருகின்றேன்.
මගේ අනාගතයට නෙමෙයි, ඔබේ අනාගතයට.
எனது எதிர்காலத்திற்காக அல்ல, உங்களது எதிர்காலத்திற்காக அதனை கோருகின்றேன். கிராமங்களுக்கு சென்று அனைவரிடமும் கூறுங்கள். கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்குமாறு கூறுங்கள்.
හැම එක්කෙනාටම කියන්න ගෑස් සිලින්ඩර් ඡන්දෙ දෙන්න කියලා.
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியால் எதிர்த்தரப்பினர் பதற்றமடைந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
நாட்டுக்கு வெற்றி, நாடு அனுரவுடன் எனும் துணைப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றொரு பிரசார கூட்டம் அக்குரசையில் இன்று நடைபெற்றது.
මේ දින 3-4 ඇතුළත ගහන්න පුළුවන් අවලාද.
இந்த 3-4 நாட்களுக்குள் எம்மை அவமானப்படுத்தும் சகல சூழ்ச்சிகளையும் செய்ய தலைப்படுவர். எமது நாட்டு மக்கள் கடந்த காலங்களில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் புறக்கணித்தனர். நாம் ஆட்சிக்கு வந்தால் பிக்குகளுக்கு வழங்கப்படும் தானம் நிறுத்தப்படும் என சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் சில பிக்குகள் கூறுகின்றனர். நாம் ஆட்சிக்கு வந்தால் தேசிய கொடியை இல்லாமல் செய்வதாக சஜித் பிரேமதாசவின் மேடையில் ஏறிய சில பிக்குகள் தெரிவித்தனர். அரசியலமைப்பின் 9வது சரத்தை மாற்றியமைப்போம் எனவும் சிலர் தெரிவிக்கின்றனர். முழுமையான இனவாதிகளை தமக்கு அருகில் வைத்துக் கொண்டே அவ்வாறான குற்றச்சாட்டுகளை அவர்கள் சுமத்துகின்றனர். அந்த கருத்துக்கள் கூறப்படும் சந்தர்ப்பத்தில் சஜித்தின் மேடையில் ரிஷாட் பதியுதீனும் இருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் உள்ள TNA தலைவர்களும் இருக்கின்றனர். அவதூறுகளுக்கு மாத்திரம் அவர்களின் அரசியல் செயற்பாடுகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன.
அவர்களின் கருத்துக்கள் தோல்வியடைந்த கருத்துக்களாகும். பதற்றமடைந்துள்ளமையின் காரணமாகவே அவர்கள் அவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நாம் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் ஸ்திரமற்ற நிலைமை உருவாகும் என மற்றொரு புறத்தில் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கிறார். டொலரின் பெறுமதி வீழ்ச்சியடையும் எனவும், எரிபொருள் இல்லாமல் போகும் எனவும், சமையல் எரிவாயு இல்லாமல் போகும் எனவும், மின்சாரம் கிடைக்காமல் போகும் எனவும் கூறுகின்றனர். அவற்றை இல்லாமல் செய்தது யார் என கேள்வி எழுப்புகின்றேன். அவை அனைத்தும் இல்லாத நாடொன்றை அவர்கள் அல்லவா உருவாக்கினர். 2015ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை 15.5 பில்லியன் டாலர் பெறுமதியான சர்வதேச இறையாண்மை பத்திரங்களை ரணில் விக்ரமசிங்க கடனாக பெற்றார். 15.5 பில்லியனில் 12 பில்லியன் ரணில் விக்ரமசிங்கவின் முதல் 4 வருட ஆட்சி காலத்திலேயே பெறப்பட்டது. மஹிந்த ராஜபக்ச 3 பில்லியன் டாலர்களை கடனாக பெற்றிருந்தார். அந்த 3 பில்லியன் டாலர்களும் தற்போது செலுத்தப்பட்டுள்ளது. எனவே மீள செலுத்த முடியாமல் உள்ள கடன் ரணில் விக்ரமசிங்கவால் பெறப்பட்டவையாகும். இந்த குற்றச்சாட்டுகளை தமது பக்கத்தில் வைத்துக் கொண்டு நாம் ஆட்சிக்கு வந்தால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என ரணில் விக்ரமசிங்க கூறுகிறார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். நீங்கள் வீழ்ச்சியடைய செய்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவே நாம் வருகின்றோம். ரணிலுக்கும் சஜித்துக்கும் நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். நீங்கள் இருவரும் நாட்டுக்கு செய்த சேவை போதுமானது. தயவு செய்து வெளியேறுங்கள். நாட்டை பொறுப்பேற்று மேம்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம்.
ආර්ථිකය ගොඩනගන්න අපි කියන්නේ රනිල් සජිත් ඕගොල්ලෝ මේ රටට කරපු හරිය ඇති. කරුණා කරලා පැත්තකට වෙන්න. අපි ලෑස්ති මේ රට බාර අරගෙන මේ රට එකින් එක ගොඩනගන්න.
மொட்டுக்கு வழங்கப்படுகின்ற வாக்கு இலங்கையின் தேசப்பற்றுக்கு எதிராக வழங்கப்படும் வாக்கு என ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜயவீர கூறுகின்றார்.
ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜயவீர கலந்து கொண்ட மக்கள் சந்திப்பு தங்காலை நகரில் இன்று நடைபெற்றது.
සවි බල ගැන්වුණු සතුටු දෙයක්, විශ්වාසයෙන් බැඳි සතුටු දෙයක්, ඉදිරිය දකිනා සතුටු දෙයක්, මව්බිම රචයන සතුටු දෙයක්.
නාමල් ගෙනියනවා.
நாமல் அந்த அப்பாவியான மஹிந்த ராஜபக்சவை தாங்கி பிடித்துக் கொண்டு ஏற்றிக் காட்டுகின்றார். அவரை முன்னிறுத்திக் கொண்டு இருவரும் தேவையானதை கூறுகின்றனர். மஹிந்த ராஜபக்ச இந்த நாட்டின் யுக புருஷரை தவிர அவரின் தந்தை அல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மஹிந்த ராஜபக்ச நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கட்டியெழுப்பிய யுக புருஷர். அவருடைய சகோதரரின் மொழிநடையில் கூறுவதென்றால் 2015 அவர் தோல்வியடைந்த போது காலை அரசரை போன்று வீடு செல்லவிருந்த மஹிந்த அண்ணா திருடரை போன்று வீடு சென்றார். யார் திருடியது? இறுதியில் எமக்கு இந்த ஊழல் மிக்க ராஜபக்சவின் குற்றச்சாட்டுகளுக்கு பொறுப்பு கூற வேண்டி ஏற்பட்டது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சிதாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
செய்திகள் தொடர்கின்றன. இஸ்லாத்தின் இறுதி இறை தூதர் முகமது நபிகள் நாயகத்தின் பிறந்த தினமான மீலாதுன் நபி தினம் ஒன்றாகும். மீலாத் தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டன.
இறை தூதர் நபிநாயகம் அவர்களின் பிறந்த தினத்தினை முன்னிட்டு கொழும்பு உம்மு சபாயா பள்ளிவாசலில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. மீலாத் தினத்தை முன்னிட்டு காத்தான்குடி ஆலிம்கள் அமைப்பினர் ஏற்பாடு செய்திருந்த இன ஐக்கிய மீலாத் விழா நிகழ்வு காத்தான்குடியில் இன்று நடைபெற்றது. மீலாதுன் நபி தினத்தை முன்னிட்டு புத்தளம் கொத்தாந்தீவு முகைதீன் ஜும்மா பள்ளிவாசலில் விசேட நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இறைத்தூதர் முகமது நபி அவர்களின் பிறந்த தினத்தினை முன்னிட்டு சாய்ந்த மரது அக்பர் ஜும்மா பள்ளிவாசலினால் பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை மீலாத் தினத்தை முன்னிட்டு ஏறாவூர் மத்ரசாக்களின் ஒன்றியத்தினர் பேரணி ஒன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தனர். மீலாத் தினத்தை முன்னிட்டு பொத்துவில் பகுதியில் இன்று பேரணி முன்னெடுக்கப்பட்டது.
இரவு 8 மணி பிரதான செய்திகள். இன்னும் சில உள்நாட்டு செய்திகளுக்கு உங்களுடைய அவதானம். ஐக்கிய தேசிய கட்சியின் உப தலைவர் அகில விராஜ் காரியவசம் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து இன்று தெரிவித்த கருத்துக்களை இவை.
පහුගිය කාලේ පුරාම
கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்க மீதும் எம் மீதும் பாரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த கேளிக்கையாக பேசப்பட்ட விடயமான வாகன உதிரி பாகங்களை ஒன்றிணைக்கும் தொழிற்சாலை நாளை திறக்கப்படவுள்ளது. இது வாகன உதிரி பாகங்களை இணைக்கும் ஆசியாவின் மிகப்பெரிய தொழிற்சாலையான வெஸ்டர்ன் ஆட்டோமொபைல் நிறுவனம் நாளை திறக்கப்படுகிறது. போட்டன் எனப்படும் வாகனத்தை கட்டமைக்கும் பணிகள் நாளை ஆரம்பிக்கப்படும். ஒரு தினத்தில் 25 வாகனங்களை கட்டமைக்க அந்த நிறுவனம் தற்போது தீர்மானித்துள்ளது.
හදන්න ඒ සමාගම තීරණය කරලා තියෙනවා. කර්මාන්තශාලාවෙන් එළියට දාන වාහන සම්පූර්ණ තීරුබද්දෙන් නිදහස්. ඔව්, මේ කර්මාන්තශාලාවෙන් එළියට දාන වාහන තීරුබද්ද
ஆம், சுங்கவரி விலக்களிக்கப்படுவதுடன் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனத்தை விடவும் குறைந்த விலையில் வாகனத்தை கொள்வனவு செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதேபோன்று அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வது தொடர்பிலும் கவலையடைய தேவையில்லை. அவை அனைத்தும் இந்த நிறுவனம் மற்றும் அதன் முகவர் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். அதேபோன்று வரும் காலங்களில் இந்த தொழிற்சாலைக்கு மறுபக்கம் மேலும் ஒரு வாகனங்களை உருவாக்கும் தொழிற்சாலையை உருவாக்குவதற்கான பயிற்சி நிலையம் ஒன்று நிறுவப்படும். இங்கு இலங்கையில் உள்ள இந்த நிறுவனத்திற்கு மட்டுமன்றி வேறு நாடுகளின் வாகனங்களை உருவாக்கும் தொழிற்சாலைகளும் பயிற்சிகளை பெற்று தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொள்ளவும் முடியும்.
ලැබෙනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து பேராசிரியர் GL Peiris பங்கு பற்றிய தேர்தல் பரப்புரை கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා
ரணில் விக்ரமசிங்க 2 வருடங்கள் 2 மாதங்கள் அதிகாரத்தில் இருந்தார். அதிகாரத்தில் இருந்தபோது 22 நாடுகளுக்கு சென்றுள்ளார். அதற்கான செலவினம் தற்போது கணக்கிடப்பட்டுள்ளது. 180 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை அவர் செலவு செய்துள்ளார். அதாவது 1800 லட்சம் ரூபாய் செலவாகியுள்ளது. இவற்றில் சில வெளிநாட்டு விஜயங்களுக்கு தேவைப்பாடுகள் காணப்பட்டனவா? எமக்கு தேவைக்கு அதிகமான பணம் இருக்குமேயானால் எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், யாருடைய பணத்தை இவ்வாறு வீணடித்துள்ளனர்? மக்களின் பணத்தையே இவ்வாறு வீணடித்துள்ளனர். ஜப்பான், பிரான்ஸ், ஜெர்மன், இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு சென்றுள்ளார். செல்லாத இடம் ஒன்று இல்லை. உணவுக்கு மாத்திரம் 3.5 மில்லியன் ரூபாய் செலவாகியுள்ளது. நீங்கள் உணவுக்காக 15 வருடங்களேனும் 3.5 மில்லியனை செலவழித்திருக்க மாட்டீர்கள்.
අවුරුදු 15කටවත් කෑමට වියදම් කරන්නේ නැහැ මිලියන 3.5.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்டின் 10 மணி பிரதான செய்திகள்.
வணக்கம்.
வணக்கம்.